வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரியலூர் சோழகங்கம் ஏரியில் 12 கோடி ரூபாய் மதிப்பில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணிகள் மற்றும் 7 கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறும் தேரோட்டத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று அரியலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாளை கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற 28ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னை மற்றும் பிற நகரங்களிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 விடைத்தாள்கள் கொண்டுவரப்பட்டதில் எவ்விதமான குளறுபடிகளும் நிகழவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி விளக்கமளித்துள்ளது. திடக்கழிவு மேலாண்மை பணிக்காக 99 புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார் மேயர் பிரியா அவர்கள். காவலர் குறைதீர்க்கும் சிறப்பு முகாமில் மனுக்களை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க காவல் அதிகாரிகளுக்கு காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாதாகா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு 4 வாரங்களில் புதிய பாஸ்போர்ட் வழங்க மண்டல பாஸ்போர்ட் அதிகாரிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச, தேசிய, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒடுக்கத்தூர் அடுத்த கரடிக்குடி பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட முருகன் சுவாமி சிலையை தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பேருந்து கட்டணங்கள் உயர்த்தும் திட்டம் இல்லை என்று போக்குவரத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை 25ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த முரண்பாடும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறையின் 32வது தலைமை இயக்குநரை தேர்வு செய்யும் நடைமுறையை அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு தொடங்கியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள அவரும் நானும் இரண்டாம் பாகம் நூலின் வெளியீட்டு விழா நேற்று சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தேசிய பொது போக்குவரத்து அட்டையான சிங்கார சென்னை அட்டைக்கு முழுமையாக மாற திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 74,280 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,285 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 128 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணம் மற்றும் கல்வி உபகரணங்களுடன் கூடிய புத்தக பைகளை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வழங்கினார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு துறைகள் பயன்படுத்தும் வகையில் 2025-26ஆம் ஆண்டிற்கான செந்தர விலை பட்டியலை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச தரத்தில் 381 கோடி ரூபாயில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 26ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத சூதாட்ட செயலி விவகாரத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நலம் கருதி அடுத்த 2 நாட்களுக்கு திட்டமிட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. உதகை அருகே உள்ள பைகாரா படகு இல்லம் இன்று மூடப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் 36வது தலைமை நீதிபதியாக எம்.எம். ஸ்ரீவஸ்தவா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான சரவணப்பொய்கை குளம் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுவதையொட்டி பெரம்பலூர், கரூர், திருச்சியில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அரசு கலை அறிவியல் கல்லூரியில் 574 தற்காலிக விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்கு தடையில்லை என்று ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 1.44 கோடி ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் 2 கட்டங்களாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 4 கோடியே 23 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தேவஸ்தானம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சூரிய மின் உற்பத்தியை முழுமையாக பயன்படுத்தினால் இன்னும் 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் மின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவுகள் ஆகிய இரு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அரியலூர் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழா தொடங்கிய நிலையில் வருகின்ற 27ஆம் தேதி வரை இவ்விழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று குரூப் 2A தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. சட்டவிரோத சூதாட்ட செயலிகள் விவகாரத்தில் கூகுள், மெட்டா ஆகிய நிறுவனங்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரை சமன் செய்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தவெகவில் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தவெக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு மாவட்ட அளவில் புதிய பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளது. வனக்காவலர், வனக்காப்பாளர் பதவிக்கு வருகின்ற 25ஆம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் விரைவில் 100 நீர்த்தேக்கங்கள் புனரமைக்க நீர்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் UDS mobile செயலி மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. 46வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திமுக இளைஞரணி என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களின் திருமணங்கள் பதிவு செய்வதற்கு 25 மற்றும் 26 தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் நாசர் அவர்கள் வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.